ஹாய்,
வணக்கம் எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, எல்லாத்துக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் காலையிலே விடிய முன்னாடியே பொங்கல்லாம் விட்டு எடுத்து முடிஞ்சாச்சு. இனி நாங்க இப்படிதான் விளக்கு முன்னாடி இப்படிதான் நம்ம செட் பண்ண பழக்கம். இங்க பாருங்க, ஃப்ரூட்ஸ், காய்கறிகள் எல்லாமே இதுல வச்சிருவோம். வச்சு விளக்கு கொளுத்தி சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் விட்டு பொங்கல் பானை இங்க வச்சு தீவாரணம் கழிச்சுட்டு நம்ம அடுத்தால அதை வேலையை பார்க்க வேண்டியதான்.
கண்டிப்பா.
சரியா? இன்னைக்கு நம்ம அப்போ நம்ம டிஃபன் செய்யக்கூடிய வேலைக்கு போமா?
சைக்கோ.
பாய். இன்னைக்கு வந்து பொங்கல்லாம், அதனால வந்து நம்ம வந்து இன்னைக்கு எப்பவும் பச்சரிசியில தானே நம்ம பொங்கல் சாப்பிடுவோம்.
ஆமா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பொங்கல்?
இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டா எல்லாமே திணை வகைகள், நல்ல ஆரோக்கியமான நாள். அதாவது இன்னைக்கு உழவர்களுக்கெல்லாத்துக்கும் உள்ள ஒரு ஸ்பெசிபிக் டே ஆகும். சூரியனுக்கும் உழவர்களுக்கும் உள்ள ஸ்பெஷல். அப்ப அந்த இதுல நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கறது ஒரு ஹைஜீனிக்கான ஒரு ஃபுட்டை ரெடி சாப்பிடலாங்கிற ஒரு ஐடியால இன்னைக்கு திணை வகைகளை வச்சுதான் நம்ம இன்னைக்கு சாப்பாடு ரெடி பண்ண போறோம். ஓகே, இந்த நம்ம கொஞ்சம் ஆரோக்கியமா இருப்போமே.
சரி, இப்ப ஆரோக்கியம் ஒண்ணும் இல்லையா?
அப்படி கிடையாது. இப்ப வந்து ஒரு சமயம் இந்த ஃபுட்டெல்லாம் ட்ரெண்டிங்ல இல்ல. ஆனா இப்ப ஃபுல்லாவே எல்லாரும் கேட்டா நான் கம்பு சாப்பிட்டேன், சோளம் வீக்லி ஒன்ஸ் எடுக்கேன், நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுக்கும்போது நம்மளும் கொஞ்சம் கண்டினியூ பண்ணி பார்ப்போம்.
ஏற்கனவே சாப்பிட்டுருக்கோம்ல.
ஆமா, சாப்பிட்ருக்கோம் நம்ம, இது தோசை அந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்ருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, வெண்பொங்கலும் திணையில தான் நம்ம வந்து நவ தானிய வகைகள்ல தான் செய்ய போறோம். சாம்பாரும் தானிய வகைகள், எல்லாமே தானிய வகைகள் இன்னைக்கு சிறுதானிய வகைகள். ஓகே, அதுக்காக வேண்டி நான் திணை இருக்குல்ல, நல்லா கழுவி ஒரு 1/4 மணி நேரமாவது கோர போடணும்.
ம் ம் ம்.
ஓகே, அது மாதிரி இது நம்ம இங்க வெள்ளைக்கானம்னு சொல்லுவோம்,
ஆமா. ம்.
கிழக்கு அந்த சைடு கொள்ளு பருப்புனா கொள்ளுன்னு சொல்லுவாங்க, வெள்ளைக்கானம்.
கொள்ளு.
இதை வச்சு இன்னைக்கு sambar.
ம்.
இது கூட துவரம் பருப்பு நான் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன், ஏன்னா பிள்ளைங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கணும்ல, அதுக்காக வேண்டி. அப்புறம் வந்து sakkara pongal வந்து வரகரிசியில வச்சு வைக்க போறேன். ஓகேயா, இந்த மூணு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
சரி.
சரி, ஒவ்வொன்றா ரெடி பண்ணுவோமா?
ரைட்.
ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாம். சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டு,
ம். என்ன பருப்பு?
இது சாதாரண sambar பருப்பு, துவரம் பருப்பு.
அதை நான் கழுவிட்டு வந்துடுறேன். நான் பயிரும் போட்டிருக்கேன்.
ம்.
சரியா? எல்லாம் மூணு மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு பருப்பா போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூணா போட்டிருக்கேன். பயிர் பெரும்பயிர்னு சொல்லலாம். பெரும்பயிறு, காணம், தோரம்பருப்பு மூணையும் போட்டு தான் இன்னைக்கு நம்ம சூப்பரா ஒரு sambar ரெடி பண்ண போறோம். இப்படி மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஈக்குவலா இருந்த மாதிரி தெரியும். இது இதை வந்து நீங்க ஒண்ணு எடுத்து சாப்பிடுங்க. வெந்நீல கொதிக்க போட்டதுனால பச்சையாவே எடுத்து சாப்பிடலாம்.
ஆமாம், நல்லா.
நல்லா இருக்கலாம். ஊத்தி எப்பவுமே நம்ம சாம்பாருக்கு வேக வைப்போம்ல, லைட்டா உப்பு, கொஞ்சமா நல்லெண்ணெய். இந்த பாட்டில் நல்லெண்ணெய் நமக்கு செட் ஆகாது. நமக்கு ஊற்றி வைக்கணும். இது எப்படியும் ஒரு நல்ல ஒரு 4-5 விசில் வரட்டுன்னா நல்லா கொதிக்கட்டும். நம்ம வேக வச்சாச்சு. அடுத்தால நம்ம என்ன செய்ய போறோம்னா பொங்கல் வைக்க போறோம். பொங்கலுக்கு திணை அரிசி எடுத்திருக்கோம்ல.
ம்
இனி என்ன செய்யணும்னா ஒரு கொஞ்சமா சிறுபயிர் எடுத்து ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன். அரை உலக்கு சிறுபயத்தம் பருப்பு. நம்ம நார்மலா பொங்கல் வைப்போம்ல பச்சரிசிக்கு, அந்த மாதிரி தான் போட்டு பயிறு கண்டிப்பா என்ன செய்யணும், வறுக்கணும். எல்லாமே நீட்டா தொடச்சி தூ க்ளீன் பண்ணது தான். போட்டு லைட்டா செவக்க வறுக்கணும். மெஷர்மெண்ட்டும் நம்ம பச்சரிசி வைக்க மாதிரி பச்சரிசிக்கு 2.5 கப்பு கிட்ட வைப்போம். இதுக்கு 3 கப்பு வைக்கலாம். நம்ம கோரை போட்டு வைக்கிறதுனால நல்லா வெந்துடும். இதுக்கு கட்டி சட்னி sambar special.
ம் ம். காய்கறி ஒன்றும் கிடையாது.
என்ன மகா?
sambar காய்கறி கிடையாது.
சாம்பாருக்கு வந்து காய் போடக்கூடாது. ஏன்னா எல்லாமே புரோட்டீன்ஸ் நிறைய சேர்த்துருக்கோம். இதுக்கு கூட நம்ம காய்கறி போட முடியாது. போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது. ஏன்னா இது வந்து டிஃபன் sambar மாதிரி தான். அதனால தக்காளி, சின்ன உள்ளி இருக்குல்ல, அது சேர்த்துக்கிடணும். வெள்ளைப்பூடு சிலவங்க சேர்ப்பாங்க, சிலவங்க சேர்க்க மாட்டாங்க. நான் சேர்க்கல இன்னைக்கு, வெள்ளைப்பூடு சேர்க்கல. ஏன்னா நம்ம sambar பொடியில காயப்பொடி எல்லாமே இருக்கும்ல, அதனால நான் சேர்க்கல.
ம்.
கழுவிட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்துற வேண்டியதுதான். நான் இந்த குக்கரை இதில் வச்சிருக்கேன்னா வச்சுட்டு இனி என்ன செய்யணும்னா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணுவோம். லாஸ்ட் தாளிச்சு போடணும். போட்டுட்டு இதுக்கு நம்ம வந்து இந்த அரிசியும் போட்டு தண்ணி ஊற்றி தான் கொதிக்க வைக்கணும். எப்பவுமே தண்ணி கொதிச்ச அப்புறம் நம்ம அரிசி போடுவோம். அப்படி போட வேண்டாம், எல்லாமே போட்டுறேன் தான். நான் கழுவி எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு உப்பு சேர்க்கல நம்ம. இனி வந்து இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம விசில் போடலாம், போட்டு எடுக்கலாம். சரியா? அந்த டைம்ல நம்ம இந்த சைடு வந்து இந்த சர்க்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணிடுவோமா? சர்க்கரை பொங்கலுக்குமே நம்ம என்ன செய்யணும்னா பருப்பு வறுக்கணும் லைட்டா. ஆனா நிறைய பருப்பு போட வேண்டாம். ஏன்னா நான் ஒரு அரை கப் அரிசி தான் sakkara pongal வைக்க போறேன். ஏன்னா பாயசம் வைக்கணும். பாயசம் வைக்கணும்ல. sambar உக்கு தேவையான உள்ளி தக்காளி எல்லாம் வசக்கிறோம். அப்ப இதுவும் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம், சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். உள்ளியும் தக்காளியும் கொஞ்சம் கை நிறையவே போடலாம்.
ஒரே சைஸில் உள்ளதை போட்டுட்டா அது ஒன்று போல் வசஞ்சிருங்களா? இது லைட்டாக வசங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணலாம்னா போதும்.
ம்.
இங்கே வந்து நமக்கு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சாச்சு.
ம்.
மூடி போட்டுரும். ஏர் வந்தோன்னா நம்ம இது போடலாம். இது வசங்கட்டு
இதுக்கு நல்ல மிளகு ஜீரகம் அதெல்லாம் வந்து தேவை.
அதெல்லாமே இதுக்கு நெய்யில் வறுத்து போடணும்.
ஓ.
இஞ்சி, நல்ல மிளகு, ஜீரகம், கேஷ்யூ எல்லாமே நெய்யில் ஃப்ரை பண்ணி தான் அதில் போடணும். அது உள்ள ஃப்ளேவர் அதுக்கு கண்டிப்பாக முழு நல்ல மிளகு தான் போடணும்.
ம்.
ஓகே, இதெல்லாம் ரெடி ஆகுது. மூணுலேயும் ஃபுல்லாக இருக்கலாம். இது ஆஃப் குக் ஆகிட்டா இன்னும் தக்காளியை போடுவோம்னா, ஏன்னா குக்கருக்காக வேண்டி தான் வெயிட்டிங். குக்கர் இருக்கு, குக்கருக்குள்ள விசில் எல்லாம் ஒரே விசில். அதனால தக்காளி, பச்சை மிளகு கூட இனி கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணணும். இது வசங்கட்டு நம்ம பார்ப்போம்னா. அப்புறம் sambar பொடி நம்ம வீட்டில் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த sambar பொடி நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி, இந்த பேக்கில் எதுவும் பண்ணி இந்த பச்சை மிளகாய்.
ரொம்ப தண்ணியாக வேண்டாம், ரொம்ப கட்டியாகவும் வைக்க கூடாது. இனி வந்து நான் வந்து இந்த பாத்திரத்திலே பொங்கலுக்கு ரெடி பண்ண போறேன். நம்ம இது எரிப்புக்கு ஒண்ணுமே ஆட் பண்ணல, அதனால sakkara pongal இன்னைக்கு அது வந்து வரகு அரிசியில நம்ம ரெடி பண்ணுவோம். இது மஞ்சள் கலர்ல இருக்கும், இது வெள்ளை கலர்ல இந்த ஒரு மாதிரி பழுப்பு கலர்ல இருக்கும். அவ்வளவுதான். போட்டு நல்லா கழுவிட்டு வந்துடட்டா. இதுவும் இதுல போட்டுருக்கேன்னா இதுவுமே 1 கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி. நம்ம வந்து 3/4 கப் அரிசி எடுத்திருக்கோம். இப்போ பால் 1 கப்பு தண்ணி, பால் 1 கப்பு தண்ணி 1 கப்பு நான் சேர்க்க போறேன் பொங்கலுக்கு, சர்க்கரை பொங்கலுக்கு. பால் இதுலையுமே கொஞ்சமாக நெய், நிறைய இல்லை, கொஞ்சமாக நெய் ஊற்றியாச்சு மிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஆமா, sambar ரெடி ஆயிட்டு. எப்படி இருக்கு கலர்?
ம்.
இதுதான் நான் வந்து அந்த பவுடர்லாம் போட்ட அப்புறம் பொடியெல்லாம் போட்டுட்டு நம்ம தக்காளி உள்ளி கூட நான் மிக்ஸ் பண்ணலை, எல்லாமே டைரெக்டாக கொதிக்க விட்டுட்டேன். சரியா? என்ன பாருங்க, சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு sambar ரெடி, டிஃபன் sambar. நீ இது தாளிச்சு தான் விடணும். ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம பொங்கல் ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போமா? இது வந்து கொஞ்சம் ஆறுனோம்னா கட்டி ஆகும்னா இதா இருக்குல்ல, நோட்டி பார்க்கணும். வெந்திருக்கா?
ம்.
இதுதான். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாமே உதிரி உதிரியா இருக்கணும். இனி நம்ம தாளிச்சிருவோம். சரியா?
ம்.
கொஞ்சமாவே நான் நல்ல மிளகு சேர்த்துருக்கேன்னா பிள்ளைங்க, எங்கள் வீட்டு பிள்ளைங்க எப்படியும் அதை வேஸ்ட்ல தான் போடும்.
ம்.
ஜீரகமும் அதே மாதிரி. நட்டு இதை நம்ம சாப்பிடும்போது மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மூடி வச்சுருவோம். இனி வந்து நான் ஏன்னா அது நம்ம திரும்பி இது தாளிக்க வேண்டியது இருக்கு சர்க்கரை பொங்கலுக்கு.
ம்.
கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், வெந்தயம். இது நல்லா கொதிச்சுட்டு பாருங்க.
ம்.
இனி வந்து குக்கர்ல விசில் போட்டோம்னா திரையை எடுக்க எதுவுமே செய்யலை.
ம்.
ஓகே, இந்த தெரிஞ்சிருமோ பால் ஊத்துனா, காய்ச்சாத பால் ஊத்துனா திரையும் நினைக்கக்கூடியவங்களுக்காக மட்டும்தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணேன். திரைய ஒண்ணுமே செய்யாது. ஆனா நம்ம வந்து அந்த இதுகளை நல்லா கழுவிக்கிடணும். யார் வந்தாலும் இதை புட்டுருவோம். இது முடிஞ்சு.
இனி சர்க்கரை பொங்கலுக்கு வந்து சர்க்கரையை வந்து நம்ம மெல்ட் ஆக்கணும். தேங்காய் சட்னி அரைக்க போகிறோம் பொங்கலுக்கு. அதுக்காண்டி முதல்ல ஒரு 5 பச்சை மிளகு எரிப்புக்கு தகுந்து. நான் வந்து சின்ன ஜார் எடுத்திருக்கனால முதல்ல லைட்டாக பொடிச்சிட்டு அடுத்தல பூடெல்லாம் ஆட் பண்ணேன். பூடு 2 உள்ளி, ஏன்னா இதுக்கு ரொம்ப புளி போடாண்டா, அதுக்காண்டி கரைச்சி வச்சிருக்க புளியை எடுத்து போடுங்க. இஞ்சி இதையும் போட்டு ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டி கூட நட்ஸு சேர்க்கணும். மாத்திருவோமா? இதை கொதிக்க வைக்காண்டா கடுகு போட்டு தாளிச்சு மட்டும் வச்சா போதும். இது தாளிக்கணும். அடுத்தால வந்து இது சர்க்கரை பொங்கலுக்கு நம்ம இப்ப அடுத்தால என்ன செய்ய போறோம்னா சர்க்கரையை கரைக்க போறோம். ஏன்னா இந்த இது இருக்கான்னு பார்க்கணும்ல, கல்லு. நான் வந்து ஒரு அரை கப்பு முக்கால் கப்பு கிட்ட தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த உலக்குக்கு வந்து நான் அரை கப்பு தான் இது எடுத்தேன். இந்த வரகரிசியும் எடுத்தேன், பயறு எடுத்தேன், முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். அதனால முக்கால் கப்பு சர்க்கரை நம்ம போட்டாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லை எனக்கு சுகர் கொஞ்சம் குறவா போடணும்னா அது உங்களுடைய இதை பொறுத்து. இந்த பொங்கலுக்கெல்லாம் கொஞ்சம் இனிப்பு நிறைய இருந்தாதான் நீங்கள் அது கரைச்சிக்கிட்டு அரிப்பு வச்சு அரிச்சிக்கிட்டு நம்ம அதுக்குள்ளே ஆட் பண்ணணும். இவ்வளோதான் வேலை. போடுமா? இது என்னன்னா, இது என்ன பழம்? மட்டிப்பழம். எங்க ஊர்ல வந்து பருப்பரிசின்னு சொல்லிட்டு பொங்கல்னு சொன்னாலே வெண்பொங்கல் வச்சு பருப்பரிசி இந்த மாதிரி ரெடி பண்ணி காக்காக்கு கொஞ்சம், அடுத்தால மாடுகளுக்கு அப்படி நமக்கு அன்னைக்கு கொடுக்கறது வழக்கம். ஓகே, அதனால இன்னைக்கு நம்ம என்ன செய்திருக்கோம்னா அரிசியை வந்து நான் கோரை போட்டு வச்சிருக்கேன். இந்த பாருங்க,
பச்சரிசி.
பச்சரிசி. எல்லாரும் இன்னைக்கு பொங்கலுக்கு பச்சரிசி தானே செய்ய, நம்ம தான் இன்னைக்கு வந்து நல்ல நாளா நல்ல இதா சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஆரோக்கியமான உணவு செய்திருக்கோம். ஓகே, இப்ப பச்சரிசி எடுத்து விடணும். இருக்கு நான் பச்சரிசி எடுக்கணும். பழம் இது டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனா எங்க சைடு தான் இது ரொம்ப செய்வாங்க. போட்டுட்டு தேங்காய், அடுத்தால போடுறது சர்க்கரை. பொடிச்ச சர்க்கரை இருக்குல்ல, இதை வந்து போட்டுட்டு உடனே சாப்பிடறதோட ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சுட்டோம்னு வைங்களாம், சூப்பரா இருக்கும்.
ம் ம்
இது பஞ்சாமிர்தம் கிடையாது, பருப்பரிசின்னு சொல்லுவோம் எங்க சைடு, அப்படிதானே?
ம்
கொஞ்சம் கூட சர்க்கரை போடுவோம். இதுவுமே நல்லா வெந்துட்டு மசிக்கணும்னா சூடோடி என்ன செய்திடலாம், மசிச்சிடலாம்.
ம்
இப்போ வச்சு அரிச்சிருவோமா? நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கேஸ்ல வைப்போம்னா தேங்காய் ஏலக்காய் எல்லாமே போடணும்.
ம்.
இது வந்து ஏலக்காய் பொடி.
இல்ல சர்க்கரையை இது பண்ணி விட்டலாம் அது.
ஆமா.
ஏன்னா மாத்தி மாத்தி விட்டுறக்கூடாது பார்த்தீங்களா? சரி, இந்த டைம் நம்ம தாளிச்சு ஊத்திடுவோம். நம்ம வெறும் நட்ஸ் மட்டும் தான் போடுறது. பழம் வந்து கிஸ்மிஸ் பழம் பிள்ளைங்க சாப்பிடாது. இது கூட இனிமேல் பிள்ளைங்களுக்கு தோசையும் சுடணும். ஆமா, ஏன்னா சீக்கிரம் யாருமே செய்ய மாட்டேங்க. அப்ப கொஞ்சம் ஏன்னா குழஞ்சிருமோ, எப்படி வரும், வேகாதா அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்ட்ல ஓடும்.
கண்டிப்பா.
அதுக்காக தான் ஸ்லோவா ஒன் பை ஒன்னா ரெடி பண்ணி தந்தது. சிம்ல வச்சுட்டு சரிங்க, இதுல நம்ம தாளிச்சிருவோம். ரெடி, சூப்பரா சட்னி ரெடி. இதான் இந்த sakkara pongal கலர்லயே வந்திருக்கு
ம்.
இல்லையா?
கண்டிப்பா.
ஏன்னா இல்லைன்னா நம்ம வெள்ளை சர்க்கரை ஏதாவது வாங்குவோம். நீங்க அப்படி கிடையாது. பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போம்னா
ஓகே.
பாருங்க, நான் எல்லாம் செய்தாச்சு. இது வந்து இப்படிதான் நம்ம வந்து இலையில வைப்போம், காக்காக்கும் மாட்டுக்கும் கொண்டு கொடுப்போம். இலை கிடைக்காததுனால இலைக்கு சைஸ்ல வெத்தலை கிடைச்சு, பெரிய வெத்தலை. நம்ம என்ன செய்தோமோ அதை அப்படியே சாமிக்கு வைக்கமோ இல்லை, நீ கண்டிப்பா காக்காக்கும் மாட்டுக்கும் கொடுக்கணும். இதுதான் இங்க உள்ள ஐதீகம். ஓகேயா? ஏன்னா பொங்கல் விட்டுட்டு போனா பொங்கல் பானையை எல்லாருமே சாமிக்கு முன்னாடிதான் வைப்பாங்க, வச்சுட்டு தான் நம்ம எல்லாத்துக்கும் கொடுப்போம். அதனால நான் வந்து இதை ஃபர்ஸ்டே நினைச்சிட்டேன், காக்காக்கும் மாட்டுக்கும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன பாருங்க எப்படி இருக்கு sambar.
Sambar எதுல?
பொங்கல் திணையை வச்சு ஒரு பொங்கல், கொள்ளு வெள்ளைக்காணம் பெரும்பயிறு துவரம்பருப்பு போட்டு சூப்பரா ஒரு sambar.
ம். சரி.
அடுத்துல வரகரிசியில sakkara pongal.
ம்.
அடுத்துல எங்க ஊர் பருப்பரிசி பச்சரிசி பழமெல்லாம் போட்டு ரெடி பண்ண முடியாது, தேங்காய் போட்டு ஒரு துவையல், சட்னி.
சட்னி. ம்.
சட்னி இதுக்கு அடிஷ்னல் நம்ம இனிமேல் என்ன சொன்னா இட்லி இல்லைன்னா தோசை ஒன்று நம்ம ரெடி பண்ணோம். அது ஸ்பெஷல் எல்லாத்தையும் தெரிஞ்சதுனால நான் அதை ரெடி பண்ணலை.
ம்.
ஓகே, இந்த மாதிரி செய்து பாருங்க. இன்னைக்கு நான் புதுசா ட்ரை பண்ணேன், பெஸ்டா அமையுங்கிற நினைப்புல செய்திருக்கேன். நீங்களும் இது போல ஏதாவது விசேஷங்களுக்கு இப்படி செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேல இருக்க பட்டன் அமுக்குனாதான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். திரும்பியும் சொல்லிடுறேன், எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே, இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.